கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? கிருபையின் நாமத்தினாலே, இரக்கமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றாய் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கும் உங்களுடைய கண்ணீருக்கும் பலன் கொடுத்தாரா? ஆமாம், அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவர் அண்டையிலே சேர்த்து கொண்டு அவர் தம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளை அரவணைத்து பாதுகாத்து ரட்சிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். இந்த கால வேளையிலே அவர் முக தரிசனத்தை கண்டடைகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவரோடு இரவு நேரங்களிலும் முழுவதுமாய் நம்மை பாதுகாத்து கொண்டாரல்லவா? அயர்ந்த நித்திரையும் கொடுத்து இந்த அதிகால வேளையிலே நம்முடைய வார்த்தை அவரோடு கூட முதல் வார்த்தையாக பேசும் வார்த்தையாக காணப்பட வேண்டும். நாம் பேசுகிறதான வார்த்தை தேவனோடு பேச வேண்டும். அந்த நாளுக்கு ஏற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை காத்து ரட்சிப்பார். இதோ இந்த காலை வேளையிலே நமக்காக கர்த்தர் என்ன வார்த்தையை கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். Nehemiah 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருக்கிறது என்று Nehemiah சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தை எதற்காக சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், தேவாலயம் வேலைப்பாடுகள் குறையுள்ளதாய் இருக்கிறது. அவைகளை நான் சரி செய்ய ராஜாவின் கண்களிலே தயவு கிடைத்து எல்லா வேலைகளையும் நான் செய்து முடிக்க தேவனுடைய கரம் என் மேல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆமாம், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் கர்த்தருடைய கரம் இருந்தால்தான் அதிலே வெற்றியும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் காண முடியும். அவருடைய கிருபை நமக்கு இல்லை என்றால் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் வீணாகவே போய்விடும், ஒன்றும் பயனில்லாமல் ஆகிவிடும். அப்படி இராதபடி ஏசப்பா, என் கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதியும், உமக்கு சித்தமானபடி நான் வாழ, உமக்கு பிரியமானபடி நான் ஜீவிக்க எனக்கு நீங்க மனம் இறங்கும் ஆண்டவரே.
என்னுடைய தேவைகள், என் குடும்பத்தின் தேவைகள் ஒவ்வொன்றையும் நீர் சந்தித்து பாதுகாத்து கொள்ளும். இம்மட்டுமாய் எங்களுடைய வாழ்நாளிலே தீர்க்க ஆயுசு நாட்களை கொடுத்து இரத்த கோட்டைக்குள்ளே என்னையும் என் குடும்பத்தையும் நீர் மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டு வருகிறீரே, உமக்கே கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் காணப்படுவோம். வேத பகுதியிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். 10 குஷ்டரோகிகளுக்கு சுகம் கொடுக்கிறார். 10 குஷ்டரோகிகளும் சுகமடைகிறார்கள். அதில் ஒருவன் மாத்திரம் வந்து ஏசப்பா கிட்ட நன்றி செலுத்துகிறான். அவர் அந்த ஒருவனை பார்த்து கேட்கிற வார்த்தை, நீ ஒருவன் மாத்திரம் வந்து எனக்கு நன்றி செலுத்துகின்றாய், நல்லது. ஆனால் உன்னோடு கூட இருந்த 9 பேர் எங்கே என்று கேட்கிறார். அப்படி கர்த்தர் நம்மை கேட்காதபடி நன்றி இருதயமுள்ளவர்களாய் நம்முடைய வாழ்நாளிலே அவருக்கு சாட்சி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அதை தான் கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஒரு சாட்சி உள்ள ஜீவியம் நம்ம வாழ்க்கையிலே வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வர வேண்டும். அவருக்கு பயபக்திக்குரியவர்களாய் நாம் வாழும் பொழுது எந்த பாவமும் துணிகரமாய் செய்ய நம்முடைய இருதயம் இடம் கொடாது. அவருக்கு பயபக்திக்குரியவர்களாய் வாழ்ந்து நாம் அவருடைய பிள்ளைகளாய் முத்திரிட கடவோம். அப்பொழுது கர்த்தர் நாம் செய்கிற ஒவ்வொரு கரத்தின் செயல்பாடுகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. இயேசுவின் நாமத்தினாலே இந்த வசனத்தின்படி கர்த்தருடைய கரம் தயவுள்ள கரமாய் நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் நிலைத்திருக்கட்டும். ஆமேன்.